திமுக போட்டியிடக்கூடிய 21 வேட்பாளர்கள் பட்டியலை தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தற்போது வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைகிறார் news18 Tamil Nadu தொலைக்காட்சியின் செய்தி ஆசிரியர் திரு கார்த்திகை செல்வன் அவர்கள். சார் வணக்கம், உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன சார்?
நம்ம ஏற்கனவே நியூஸ் 18ல வெளியிட்ட பல பெயர்கள், உத்தேச பட்டியலில் நம்ம வெளியிட்ட பல பெயர்கள் இதுல இடம்பெற்றிருக்கிறத பார்க்க முடியும் தேவா. இதுல 11 பேர் புதிய வேட்பாளர்களாக திமுகல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காங்க. அதாவது ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களுக்கு பதிலாக புதிய வேட்பாளர்கள் அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இதுல 10 பேர் வந்து எக்ஸிஸ்டிங் எம்பிஸ், இப்ப கரண்டா இருக்கக்கூடிய எம்பிஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதுல சென்னையில எந்த மாற்றமும் இல்லை. இது நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான். கீ பாயிண்ட்ஸா முதல்ல நான் சில விஷயங்களை சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு நம்ம வந்து ஒவ்வொரு வேட்பாளர் அதனுடைய பின்னணி உள்ளிட்ட அம்சங்களையும் பார்க்கலாம். அதே போல அதிமுகவுடைய வேட்பாளர் பட்டியல் பற்றியும் நம்ம நிறைய பார்த்திருக்கோம், அதுவும் விரிவா பார்க்கலாம். திமுக வேட்பாளர் பட்டியலில் குறிப்பா இப்போ 50% மேலானவர்கள் புதியவர்கள்னு சொல்லலாம். 11 பேர், 21 வேட்பாளர்கள்னா 11 பேர் புதிய வேட்பாளர்களாக அறிமுகமாயிருக்கிறாங்க. இதுல 3 பெண்கள் வேட்பாளர்களாக இடம் பிடிச்சிருக்காங்க. ஏற்கனவே 2 பேர் இருந்தாங்க. தென் சென்னையில திருமிகு தமிழச்சி தங்கபாண்டியன், அதே போல தூத்துக்குடியில திருமிகு கனிமொழி ஏற்கனவே இருந்தாங்க. இப்போது கூடுதலாக தென்காசியில கூடுதலாக ஒரு வேட்பாளர் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் சேர்ந்திருக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான அம்சம். 3 பெண்கள் வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. 2 பேர் வந்து ஒன்றிய செயலாளர்கள் அளவுல இருக்கக்கூடியவங்க இதுல புதிதாக கொடுக்கப்பட்டிருக்கிறதுல. அப்புறம் குறிப்பா கடந்த ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு மேலாகவே திமுக அதிமுக 2 பேருமே படித்த வேட்பாளர்கள் அப்படின்னு ஒரு சிலருக்கான வாய்ப்புகளையும் அதிகமாக கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில பார்க்கும்போது இந்த வேட்பாளர்கள்ல 2 பேர் முனைவர் பட்டம் பெற்றவர்கள், மருத்துவர்கள் 2 பேர் இருக்கிறாங்க, பட்டதாரிகளா 19 பேர் இருக்கிறாங்க, வழக்கறிஞர்கள் 6 பேர் அப்படின்னு இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமா இந்த வேட்பாளர்கள்ல 21 வேட்பாளர்கள்ல யாரெல்லாம் வந்து முக்கியமாக இடம்பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது இந்த வேட்பாளர்கள் தேர்விலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறது 50% மேல புதியவர்கள், 3 பெண்கள் இருக்காங்க. அதே போல பட்டதாரிகள் 19 பேர் ஒட்டுமொத்தமா. அதுல முனைவர் பட்டம் 2 பேர், மருத்துவர்கள் 2 பேர், வழக்கறிஞர்கள் 6 பேர் அப்படின்னு இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அதே போல ஒன்றிய செயலாளர் பொறுப்புல இருந்தும் 2 பேருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவா திமுகல ஒரு விமர்சனத்தை வைத்துக் கொண்டே இருப்பாங்க, இதுல வந்து புதியவர்களுக்கு வாய்ப்பு இல்லை அல்லது அடிமட்ட தொண்டர்களுக்கான வாய்ப்பு அதிமுகல கிடைக்கிற அளவுக்கு திமுகல கிடைப்பதில்லை அப்படிங்கிறதெல்லாம் விமர்சனங்களாக இருக்கக்கூடிய சூழல்ல இந்த முறை அதுவும் அடிப்படை அடிமட்ட தொண்டர்கள் அல்லது நிர்வாகிகள், கீழ்நிலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அப்படின்னு அவங்களுக்கு வந்து 2 பேருக்கான வாய்ப்பு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். இதெல்லாம் மொத்தமா ஒட்டுமொத்த இதுல இருக்கிறது. அதுல கூடுதலா புதியவர்களாக வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இப்ப நீங்க ஆரணி தரணிவேந்தன் பார்த்தோம். அவர் வந்து அந்த மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அவர் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கார். தருமபுரியில் ஏற்கனவே டாக்டர் செந்தில் இருந்தாரு. அவருக்கு பதிலாக இப்ப வந்து மணி அங்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. அதே போல புதிய வேட்பாளர்கள்ல சேலத்துல செல்வ கணபதி, முன்னாள் அமைச்சர், அதிமுகவிலிருந்து இருந்தவர். இங்க வந்து இப்போ வன்னியர்கள் மத்தியில அந்த சமூகத்தின் அடிப்படையிலும் கூட அங்கே அவருக்கான தேர்வாக கொடுக்கப்பட்டிருக்கு. 2 பேர் இருக்கலாம்னு சொல்லப்பட்டது. இளைஞரணியிலிருந்து திரு PK Babu இல்ல செல்வ கணபதின்ற இடத்துல இருந்து செல்வ கணபதி தான் இறுதி செய்யப்பட்டிருக்கிறார். அதுபோல ஈரோட்ல இளைஞரணியிலிருந்து பிரகாஷ் அவர் வேட்பாளராக அங்க அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. கோவையில கணபதி ராஜ்குமார் என்பவர் தான் இப்ப அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதை நம்ம வந்து காலையில இந்த செய்தியும் நம்ம பதிவு செய்திருந்தோம். கோவையை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடும் அங்கே ஒரு வேட்பாளர் நிறுத்தப்படலாம் ஸ்ட்ராங்கா, திரு அண்ணாமலையோ அல்லது வேறு ஒருவர் நிறுத்தப்படலாம் அப்படின்னா அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கான ஒரு பலமான ஒரு வேட்பாளரை களமிறக்கணும் அப்படிங்கிறதுல இருந்தாங்க. அதுல 2-3 பேருடைய பெயர்கள் பரிசீலனையில் இருந்தது. குறிப்பா இந்த ராஜ்குமார், அதே போல திரு கோகுல், டாக்டர் கோகுல், அவர் வந்து பொங்கலூர் பழனிசாமி முன்னாள் அமைச்சருடைய மருமகன், அதே போல டாக்டர் மகேந்திரன், இவர்களுடைய பெயர்கள் பரிசீலனையில் இருந்தாலும் கூட வியூகத்துல களத்துல ஏற்கனவே நன்கு அறிமுகமான ஒருத்தர், அங்க உள்ளாட்சி பொறுப்புகள் எல்லாம் இருந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில ராஜ்குமார் வந்து அங்க ஒரு கடுமையான போட்டியை கொடுத்து அங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு வேட்பாளராக இருப்பார் அப்படிங்கிற அறிவிப்புல அவர் வந்து திரு செந்தில் பாலாஜி மூலமாக இங்கே கட்சியில இணைக்கப்பட்டவர். அடிப்படையா கடந்த தேர்தல்கள்லையும் வந்து தொடர்ச்சியா அந்த ஃபீல்டு ஒர்க் இருக்கு, எனவே அவருக்கான வாய்ப்பு இருக்குங்கிற அடிப்படையிலும் திரு ராஜ்குமார் அங்கே அறிவிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அதே போல தென்காசியில டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவருடைய அறிவிப்பு என்பது வந்திருக்கிறது, அதையும் நம்ம பார்க்கிறோம். தென்காசி ராணி ஸ்ரீகுமார் ஒரு புதிய அறிமுகம். பெரம்பலூர் பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். திரு நேருனுடைய மகன் அருண் நேரு அங்க போட்டியிடுறாரு. முதல் முறையா ஏற்கனவே அங்க பாரிவேந்தர் திமுகவுடைய சின்னத்துல போட்டியிட்டு இருந்தார் கூட்டணியில இருந்த போது. இப்போது பாரிவேந்தர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு போன பிறகு அந்த தொகுதியில இவர் திரு அருண் நேரு போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அறிவிப்புனாலும் புதிய முகமாகவும் அவர் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். பொள்ளாச்சியிலையும் அதே போல ஈஸ்வரசாமி மாற்றப்பட்டிருக்கார். ஏற்கனவே சண்முக சுந்தரம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அவருக்கு பதிலாக அங்க அந்த மாற்றம் செய்திருக்கிறத பார்க்கிறோம். பெரம்பலூர் அருண் நேரு பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். அதே போல தஞ்சாவூர்லயும் திரு எஸ் பழனிமாணிக்கத்திற்கு பதிலான ஒரு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். எஸ் பழனிமாணிக்கம் முன்னாள் நிதித்துறை இணையமைச்சராக இருந்தவர், நீண்ட நெடுங்காலமாக அங்க வந்து கட்சியில பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர். பலமுறை வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கு. எனவே புதிய முகங்களுக்கான வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்கிறதுல தஞ்சாவூர்லயும் திரு முரசொலி அங்கே போட்டியிடக்கூடியதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். எனவே இந்த அடிப்படையில புதிய முகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. திரு டிடிவி தினகரன் தேனியில போட்டியிடலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழல்ல அந்த இடத்துல திரு தங்கத்தமிழ்ச்செல்வனை வேட்பாளராக திமுக களமிறக்கி இருக்கிறது. தங்கத்தமிழ்ச்செல்வன் ஏற்கனவே அங்கே திமுக சார்பாக தொடர்ச்சியாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் களப்பணியில அவருக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டமைப்பு உள்ளிட்ட அம்சங்கள் இருக்கிறதுனால தங்க தமிழ்ச்செல்வன் டிடிவி தினகரன் போட்டியிடலாம் என்கிற அந்த எதிர்பார்ப்பு கடையில பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில டிடிவி தினகரன் தேனியினுடைய வேட்பாளராக களமிறங்குவார் என்கிற எதிர்பார்ப்புல திரு தங்க தமிழ்ச்செல்வன் அங்க களமிறக்கப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் முக்கியமான இந்த மாற்றங்கள்ல நம்ம கவனிக்கக்கூடியது. புதிய முகங்களாக கொண்டு வரப்பட்டதுல சேலம் வந்து திரு எடப்பாடி பழனிசாமியுடைய ஹோம் கிரவுண்ட், அங்க வந்து இன்னும் முக்கியமான ஒரு தலகர்த்தரை இறக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் திரு செல்வ கணபதி அங்க வேட்பாளராக போட்டியிடுறாரு. மற்றபடி பழைய ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியதுல குறிப்பா இப்ப அறிக்கை தயாரிப்புல இருந்த திருமதி கனிமொழி தூத்துக்குடியினுடைய வேட்பாளராக மீண்டும் அங்கே களமிறக்கப்பட்டிருக்கார். கடந்த முறை திருமிகு தமிழிசை எதிர்நிலையில் இருந்தபோதே பெரிய வெற்றியை பெற்றிருந்தார். இந்த முறையும் தூத்துக்குடியில் அவருக்கு மீண்டும் அந்த வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதே போல திரு மூன்று, அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம எதிர்பார்க்கப்பட்டதுதான். சென்னை திமுக தங்களுடைய ஒரு கோட்டை என்று எப்போதும் சொல்லக்கூடிய ஒரு இடம். அங்க எந்த மாற்றத்தையும் செய்யல. 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்திய சென்னையில திரு தயாநிதி மாறன், தென் சென்னையில தமிழச்சி தங்கபாண்டியன், வட சென்னையில டாக்டர் கலாநிதி, இந்த 3 பேருடைய பர்ஃபார்மன்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீபெரும்புதூர்ல திரு TR Balu, அங்கே ஏற்கனவே ஒரு பிரியங்கா காந்தி போட்டியிடலாம் என்கிற எதிர்பார்ப்பெல்லாம் இருந்த நிலையில அவர் அந்த முடிவு எட்டப்படலை. எனவே அங்க பாலு மீண்டும் போட்டியிடக்கூடிய ஒரு சூழலும். அரக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் திரு ஜெகத்ரட்சகன் மீண்டும் களமிறங்கி இருக்கிறார், முன்னாள் அமைச்சர். வேலூர் கதிரானந்த் மாற்றப்படலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் இருந்துச்சு. ஏன்னா அங்க அவருக்கு கடும் போட்டியாக திரு AC Shanmugam இருப்பார். அப்ப அவருக்கு வந்து வேறு வேட்பாளர்கள் நிறுத்தப்படணும் அப்படிங்கிற கன்சிடரேஷன்லாம் இருந்தது. ஆனால் கடைசியாக திரு துரைமுருகன் பொதுச்செயலாளருடைய மகன் கடைசி வாய்ப்பாக அவர் மீண்டும் கதிரானந்தே நிறுத்தப்படுகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். கள்ளக்குறிச்சியில திரு மலையரசன் புதிய முகமாக இருக்கிறது. பொன்முடியுடைய மகன் திரு கௌதம சிகாமணிக்கான வாய்ப்பு இந்த முறை கொடுக்கப்படல. அவர் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. எனவே அவருக்கு பதிலாக மலையரசன் அங்க வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தேவா, இந்த அடிப்படையில பார்க்கும்போது 3 பெண்கள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன் திமுகவுடைய அந்த இதுல 11 பேர் புதிய முகங்கள், பட்டதாரிகளாக 19 பேர், ஒன்றிய செயலாளர் அளவுல 2 பேர் அப்படின்ற இந்த தேர்வு என்பது இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். எனவே திமுக பொறுத்த வரைக்கும் 2 இடங்கள்ல சின்னமாக 2 இடங்கள்ல குறைவா தான் இந்த முறை போட்டிடுறாங்க. கடந்த தேர்தலில் 24 இடங்கள்ல போட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முறை அது மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலாக 22 தான் இருக்கு. ஏன்னா கடந்த முறை திரு ரவிக்குமார் விழுப்புரத்துல உதயசூரியன் இருந்தார். இந்த முறை பானை சின்னத்துல போட்டியிடுறார். அதே போல இதுல திரு வைகோ அவர்களுடைய கட்சியிலிருந்து மதிமுகவிலிருந்து உதயசூரியன் நின்னாங்க. இந்த முறை அவங்களுடைய சின்னத்தில் திருச்சியிலிருந்து திரு துரை வைகோ போட்டியிடுகிறார் அப்படிங்கிற இடத்துல இருந்தும் இந்த அறிமுகங்களை நம்ம பார்க்கிறோம். இதற்கிடையில அதிமுக அதுல புதிய தமிழகத்திற்கு தென்காசி தொகுதி ஒதுக்கீடு உள்ளிட்ட அம்சங்களையும் பார்க்கிறோம். எல்லாமே முக்கியமா தமிழ்நாடு களம் தயாராகி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. திமுக அதிமுக எவ்வளவு இடங்கள்ல நேரடியாக போட்டியிடுகிறார்கள் என்பதும் ரொம்ப முக்கியமா கவனிக்கப்படக்கூடியதா இருக்கும். அதிமுகவுடைய பட்டியல் முதல் பட்டியல் வந்திருக்கு. எனவே அடுத்தடுத்த பட்டியல்கள் வரும்போது அதனுடைய தொடர்ச்சியாகவும் பார்க்க முடியும். இதெல்லாம் முக்கியமான அம்சங்கள்னு பார்க்க முடியும் தேவா.
சரி, இப்ப அதிமுக வேட்பாளர்கள் 16, முதற்கட்ட வேட்பாளர்கள் 16 பேர் இடம்பெற்றிருக்கு. அதை பத்தி பேசிடுறீங்களா?
அதிமுக நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தீங்க. இப்ப நம்ம அடுத்ததாகவும் பேசலாம். அதிமுகவுடைய இப்ப அதிமுக புதிய தமிழகம் ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகி கொண்டிருக்கிறது. அது பற்றியும் அடுத்தது பேசலாம். நீங்க இந்த திமுகவுடைய பட்டியல்ல கூடுதலான விவரங்கள் அப்படிங்கிறதும் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம மற்ற பத்திரிகையாளர்கள் பார்வையும் கூட கேட்டுட்டு அதிமுக குறித்தும் பேசலாம் தேவா.
உங்களுடைய ஆழமான அரசியல் பார்வைகளோட பயந்துட்டீங்க கார்த்திகை செல்வன். உங்கள் தகவலுக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.